எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது.
திடீரென்று அரசியலில் குதித்துள்ளதால் அவருக்கு ஒண்ணுமே தெரியல, பாவம் அவருக்கு அரசியல் அனுபவமே இல்லை என விஜயை மறைமுகமாக விமர்சித்த KANIMOZHI பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் KANIMOZHI அவர்கள் பேசியிருப்பதாவது: எதுவுமே புரியாம சிலர் நாங்க ஆட்சி அமைப்போம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, எந்த அனுபவமும் கிடையாது. அவருக்கு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கூட வித்தியாசம் தெரியல. தேர்தல்ல வாக்குறுதி கொடுத்துட்டீங்களே, தேர்தல்ல வாக்குறுதி கொடுத்துட்டீங்களேன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்றுதான் சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. தமிழ்நாடு வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துவிடாது. பாவம், அரசியல் அனுபவம் இல்லாததால் அவருக்கு அது தெரியல. புதுசா அரசியல்ல குதிச்சவங்களுக்கு எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கிற ஆட்சின்னு கூட தெரியாம கேட்டுட்டு இருக்காங்க என்று விஜயை மறைமுகமாக விமர்சித்திருந்தார் KANIMOZHI. இதற்கு பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள், நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று 2021 தேர்தல் வாக்குறுதியில் தானே கூறினீர்கள். 2021 பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவில்லையே, உங்களுக்கே தெரிந்திருக்குமே மத்தியில் ஆட்சி மாற்றம் வந்தால்தான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும் என்று. மத்தியில் தேர்தல் நடைபெறாத போது நீங்கள் ஏன் நீட் விலக்கு செய்யப்படும் என்று தேர்தல் அறிக்கை கொடுத்தீர்கள்? தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துவிடாது என இப்போது கூறும் நீங்கள் தேர்தல் அறிக்கையிலும் மத்தியில் ஆட்சி அமைந்தால்தான் நீட் விலக்கு செய்யப்படும் என்று கூற வேண்டியதுதானே. மக்கள் எதை சொன்னாலும் நம்புவார்கள் என்று மக்களை ஏமாற்றி உள்ளீர்கள். இப்போது ஒன்றியத்திற்கும் மாநிலத்திற்கும் விளக்கம் கொடுக்கும் நீங்கள் தேர்தல் அறிக்கையிலும் அதை குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதோடு இன்னொரு தேர்தல் அறிக்கையாக மாதந்தோறும் மின்கட்டண கணக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்தீர்கள். அதையாவது செய்தீர்களா? அதற்கும் ஒன்றியத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் செய்ய முடியுமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.